உத்தமனை ரட்சிப்பவரே ஸ்தோத்திரம் என்று இந்த காலவேளையிலே தொடங்குவோம். நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதினெட்டிலே நாம் பார்க்கிறோம். உத்தமமாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான், மாறுபாடான இருவழியில் நடக்கிறவனோ அவற்றிலே விழுவான் என்று சொல்லி அங்கே நீதிமொழிகளை வாசிக்கிறோம். கர்த்தருக்கு முன்பாக ஒழுங்காயும் கண்ணியமாயும் பரிசுத்தமாயும் நடக்கிறவர்கள் எப்பொழுதுமே பாதுகாப்பாயிருப்பார்கள். இவருடைய வார்த்தைகளும் செய்கைகளும் ஒருபோதும் உத்தமர்கள் சொல்லு சொல்லு சொல்லுகிறதை செய்வார்கள். தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாக பேசுவார்கள். தேவ நாமம் மகிமைப்படுவதையே நாடுவார்கள். தங்கள் சகோதரர்கள் மீதும் பிரியமாயிருப்பார்கள். தங்களால் முடிந்த எல்லா நன்மைகளையும் செய்வார்கள். மற்றவர்கள் விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிட்டு பிறரை துன்பப்படுத்த மாட்டார்கள். இவர்கள் தான் உத்தமமாய் இவர்கள் தான் உத்தமமாய் நடக்கிறவர்கள். நாம் கர்த்தருக்கு முன்பாக பரிசுத்தமாய் ஜீவிக்க வேண்டும். நம்முடைய மனசாட்சி சுத்தமாய் இருக்க வேண்டும். அப்பொழுது தேவனுடைய பாதுகாப்பு பராமரிப்பும் தேவ ஆசீர்வாதம் உண்டாகும். ஆமென். நாமும் உத்தமமாய் இருந்து உத்தமனை ரட்சிக்கிறவரே எங்களை ரட்சி என்று சொல்லுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.